ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரெல்லாம் இன்னும் ஃபாலோ பண்ணலையோ ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வைங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம என்ன ஆப்பை பற்றி பார்க்க போகிறோன்னா, Google Drive-ல் எப்படி மற்றவங்க கால் பேசுகிற ரெக்கார்டிங்கை நம்ம எடுக்க முடியுங்கிறத தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். யாரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இதை நீங்கள் இந்த ஆப்பை பார்த்துருப்பீங்க, யூஸ் பண்ணியிருப்பீங்க, ஆனால் உங்களுக்கு ரெக்கார்ட் ஆகிருக்காது. அது எதுக்கு என்ன ரீசனுங்கிறத நான் சொல்கிறேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா அந்த ஒரு பாயிண்ட் விட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஆப் ஒர்க் ஆகாது. ஸோ அதான் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலே கொடுக்குற மாதிரி எல்லாத்துக்கும் அளவு கொடுத்து விடுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எல்லாத்துக்கும் அளவு கொடுங்க, சிம்பிள் தான். அதனால தான் நான் அதை பெருசாக ஒன்றும் சொல்லலை. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். நான் ஆல்ரெடி 2 வாய்ஸ் ரெக்கார்டர் செக் பண்ணியிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா என்டர் மொபைல் நம்பர், இதில் மொபைல் நம்பர் போட்டு ட்ராக்கும் நான் பண்ணியிருக்கேன். எல்லாமே செக் பண்ணிவிட்டு தான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். எப்படி பேக்கப் பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். நீங்கள் பேக்கப் போனீங்கன்னா உங்கள் எந்த இமெயிலில் ஆட் பண்ணணும் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணி கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்தீங்கன்னா ரிட்டன் பேக்கப்பில் உள்ளே போயிட்டு அளவு கொடுக்குற மாதிரி வரும், அதையும் கொடுத்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்பும் கிளியராக பாருங்கள். உங்களுக்கு புரியலன்னா பேக் பண்ணி கூட நீங்கள் போய் பார்த்துக்கலாம். ஏன் நான் சொல்கிறேன்னா, நீ ஒரு இதை பண்ணாமல் விட்டால் கூட கால் ரெக்கார்டிங் ஆகாது. நான் ஆல்ரெடி செக் பண்ணிட்டு தான் சொல்கிறேன். நான் ஒன் டைம் பண்ணும்போது எனக்கு ரெக்கார்ட் ஆகலை. அப்புறம் நான் ப்ராப்பராக பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு ரெக்கார்டிங் ஆச்சு. ஸோ நீங்கள் வந்து ப்ராப்பராக பண்ணுங்கள். அப்புறம் அலோவ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கண்டினியூ கொடுத்துட்டு ரெண்டாவதும் பேக்கப்பில் போய் அலோவ் கொடுக்கணும், அதை மறந்துடாங்க. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும், லோக்கல் ஃபைல் my drive அப்படின்ட்டு இருக்குது. இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஆனால் அதை பார்க்குறவங்க தெரியாது. லாக் அவுட் பண்ணிங்கன்னா மேலே பட்டன் இருக்குது, லாக் அவுட் பண்ணிக்கலாம். கலர் சேஞ்ச் பண்ணோன்னா பண்ணிக்கலாம். ஏதாவது மொபைல்ஸை நம்பரை ட்ராக் பண்ணனா கூட பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக எந்த நம்பருக்கு கால் பண்ணியிருக்காங்க அந்த இதை பார்க்க முடியாது. எவ்வளோ நேரம் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பாருங்கள், அலோ சுவிட்செல்லாம் ஆஃப் பண்ணி விட்ருங்க, நோட்டிஃபிகேஷன் வரக்கூடாது. ஆஃப் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். கலர் சேஞ்ச் பண்ணிங்கன்னா மெயின் பேஜுக்கு போயிட்டு ரிட்டன் வர மாதிரி இருக்கும். பாருங்கள், உங்களுக்கே தெரியும் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. நீங்கள் இந்த ஆப்லேயே ஒரு காப்பி இருக்கும், மொத்தம் 2 காப்பி. ஒன்று உங்கள் Google Drive-க்கு போகும், ஒன்று இந்த ஆப்புக்குள்ளேயே இருக்கும். நீங்கள் அதை கட் பண்ணனா பண்ணிக்கலாம், ட்ரிம் பண்ணிக்கலாம், நீங்கள் அதுக்கு மேனுவலாக அப்லோட் பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். ஸோ செம்ம யூஸ்ஃபுல்லான ஆப்பு. அது எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, என்ன ஆப்புங்கிறத நான் வந்து பின்னாடி வீடியோ போட்டிருக்கேன், தொடர்ச்சியாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும். யாரும் ஸ்கிப் பண்ணிக்க வேண்டாம், பார்த்துக்கோங்க. ஆப் என்னங்கிறத தெளிவாக பார்த்துக்கோங்க. ஆட்டோமேட்டிக் கால் ரெக்கார்டர், அது நீங்கள் அடிச்சிங்கன்னா வரும். அந்த பாருங்கள், ரெட் கலரில் இருக்கலாம், அதுதான் ஆப்பு. ஸோ இது எல்லாம் யூஸ் பண்ணியிருப்பீங்க, பட்டு இது தானா அப்படிங்கிற மாதிரி நினச்சிட வேண்டாம். கண்டிப்பாக நான் சொன்ன ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக பேக்கப் பண்ணலாம். நீங்கள் யாரோட ரெக்கார்டை கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க ரெக்கார்டை கண்டிப்பாக கேட்கலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ வேணுமா கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக இந்த மாதிரி வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். Thank you friends, like பண்ணுங்கள், ஷேர்.